panithuligal நவம்பர் 18, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அடுத்த தலைமுறை. தியான வசனம் 2 ராஜாக்கள் 20:2-3. அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். எசேக்கியா ராஜா ஏன் அழுதான்னு பின்வரும் வாக்கியங்கள்ல பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஜாக் பென்பர்க் என்பவரை பற்றி பார்க்கலாம். 30 வயதுக்கும் மேற்பட்டவர்களை ஒருபோதும் நம்ப வேண்டாம் என்பது 1964 இந்த ஜாக் பென்பர்க் என்ற ஒரு இளம் சுற்றுச்சூழல் ஆய்வாளர் சொன்னாராம். அவருடைய அந்த கருத்து அந்த தலைமுறையையே பாதித்ததாம். ஏனென்றால் 30 வயதுக்கு மேல யாரையும் நம்ப வேண்டாம் என்பது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அதை குறித்து அவர் பின்னர் வருந்தினாராம். பின்னர் அவர் சொல்லும்போது, என்னுடைய தலையின் உச்சியிலிருந்து நான் ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டேன். அதாவது என் இஷ்டத்துக்கு நான் ஏதோ ஒரு கருத்து கணிப்பை வைத்து விட்டேன். அது சிந்தையில் முற்றிலும் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டது என்று வருந்தினாராம். பல்லாயிரக்கணக்கான மக்களை இலக்காக கொண்ட இழிவான இப்படிப்பட்ட கருத்துக்களை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அல்லது அதற்கு நேர்மாறாக கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு தலைமுறையிலிருந்து மறு தலைமுறைக்கு தொடர்பு கொள்ளப்படும் தவறான கருத்துக்கள் இரு தரப்பினராலும் தவிர்க்கப்பட வேண்டும். நிச்சயமாக ஒரு சிறந்த வழி இருக்கிறது. இளைய தலைமுறையினருடைய கருத்துக்களுக்கும் நாம் மதிப்பு செலுத்த வேண்டும். எசேக்கியா ராஜா அழுதார் இல்லையா? ஏன் அழுதாருங்கிற காரணத்தை நம்ம பார்க்கலாம். எசேக்கியா ராஜா ஒரு நல்ல ராஜாவா இருந்த போதிலும் அடுத்த தலைமுறையை குறித்து அவருடைய அக்கறை குறைவா இருந்ததாம். அவருடைய இளம் பிராயத்திலேயே அவர் வியாதியை அனுபவித்தார். பின்பு ஜீவனுக்காக தேவனிடத்துல மன்றாடி அழுதும் போது அவருடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் 15 வருடங்கள் கூட்டி கொடுத்தாராம். எசேக்கியா ராஜாவினுடைய வியாதியிலிருந்து ஆண்டவர் அவரை மீட்டெடுத்து அவருக்கு 15 ஆண்டுகள் கூட்டி கொடுத்தார் என்று தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக எசேக்கியா ராஜா தன் ராஜ்யத்தின் பெருமையை அண்டை நாடுகளுக்கு தெரியப்படுத்தினார். எசேக்கியா ராஜாவின் இந்த செயலால அவருடைய தலைமுறை சிறைபிடிக்கப்பட்டு போகும் என்ற தகவலை ஆண்டவர் அவருக்கு தெரியப்படுத்தும் போது அவர் அதை பொருட்படுத்தவே இல்லை. அதற்கு பதிலாக என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்று எண்ணுகிறார். தன்னுடைய நலத்தின் மீது எசேக்கியாவுக்கு இருந்த அக்கறைய அடுத்த தலைமுறையின் மீது அவர் காண்பிக்கவே இல்லையாம். பிரியமானவர்களே, நமக்குள் பிரிவினை ஏற்படுத்தும் கோட்டை கடக்கும் துணிச்சல் உள்ள அன்பிற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். பழைய தலைமுறைகளுக்கு இன்றைய இளைய தலைமுறையினரின் லட்சியமும் படைப்பாற்றலும் தேவைப்படுகிறது. அதே போன்று இளைய தலைமுறையினரும் மூத்தவர்களின் ஞானத்தினாலும் அனுபவத்தினாலும் பயனடைய வேண்டுமாம். இது மற்றவர்களை குறித்து கருத்துக்களையும் கோபங்களையும் பரிமாறும் நேரம் அல்ல.
நல்ல சிந்தனைகளை பரிமாறுவோம். நாம் இதில் இணைந்து செயல்படுவோம். எந்தெந்த வழிகளில மற்ற வயதினரை புறக்கணித்து கனவீனப்படுத்தியுள்ளதாக நீங்க எண்ணுகிறீர்கள்? உதாரணத்துக்கு சபையில சிறிய வயதுள்ளவர்கள் ஏதேனும் சொன்னால் நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? வீட்டிலே சிறு பிள்ளைகள் சொல்லும் காரியங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர்கள் சொல்வது சரியா தவறா என்று நாம் ஆலோசித்து சிந்தித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதை கேட்கிற நீங்கள் எந்த தலைமுறையினர்? ஏனெனில் ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் அடுத்து உள்ளவர்களோ முந்தின தலைமுறை உள்ளவர்களோ தேவைப்படுகிறார்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.